கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகத்தில் செவ்வாய் வக்ரநிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதனும் தனுசுராசியில் சூரிய பகவானும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கும்பம் ராசி சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பகவான் ராசியின் அதிபதி. அவர் உங்களுடைய ஜென்மராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு நல்லபல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையா அசையும் சொத்துக்களை வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டால் அவ்வாறான சுபச்செலவுகளில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். செலவுஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இருக்கும்போது உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரைய அனாவசிய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த ஜனவரி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரிய பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும். இந்த வகையில் பார்க்கின்றபோது சூரிய பகவானால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் குறையும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் புகழ்பெற்ற பிரபலமான பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இனிதாக நடந்து வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி காண முடியும். தனியார் மற்றும் அரசு துறைகளில் நல்ல பணியில் அமர்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மத்திய மாநில அரசாங்கத்தில் ஆகவேண்டிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் 8இல் நீச்ச நிலையில் இருப்பது சிறப்பு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் கையாண்டு காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குரு பகவான் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார்.
எனவே குருவின் பார்வையால் கேது பகவானும் செவ்வாய் பகவானும் பலப்படுத்தப்படுகிறார்கள். ஆக கேது உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களையும் செவ்வாய் பகவானும் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் மட்டுமில்லாமல் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தையும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய அனாவசிய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த ஜனவரி மாதத்தில் கும்பம் ராசியை சேர்ந்த கும்பலக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் சனி பகவான். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். பொறுப்புகள் அதிகரித்தாலும் உங்களுடைய பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான நல்லபல யோகங்கள் நிறைந்து உண்டு. உத்தியோகம் ரீதியாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு சாதகமாக அமையும், உற்சாகப்படுத்தும். உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சலுகைகளையும் இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். நிர்வாகத்தினர்கள் மேல் அதிகாரிகளுடன் உங்களுக்கு நல்லுறவு ஏற்பட்டு பாராட்டுகள் கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்புகள் ரீதியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை பெற முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் வேறு வேலைகளை செய்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். உத்தியோகத்தில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் எளிதில் கிடைக்கும். இந்த ஜனவரி மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஜென்மசனி முடியும் தருவாயிலிருப்பதால் சனி தற்போதிலிருந்தே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிட்டாரென்பதால் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அவற்றால் நல்ல மேன்மைகள் நிறைந்த உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உத்தியோகம் வியாபாரம் ரீதியான போட்டிகள் பொறாமைகள் குறையும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. அந்நிய நாட்டிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். எனவே இந்த காலகட்டத்தில் நிதி நெருக்கடிகள் என்பது உங்களுக்கு இருக்காது. சர்வதேச அரங்குகளில் சந்தை நிலவரங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் நீங்கள் அதற்கு ஏற்றாற்போல் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட போவதால் உங்களுடைய சரக்குகளின் விலைகளை நிர்ணயித்து அவற்றில் லாபங்களை பெறுவதில் நல்லபல யோகங்களை பெறக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த ஜனவரி மாதத்தில் கும்பம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் துறைக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் சுபபலத்துடன் மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறையில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் உங்களுக்கு ஆதரவு நிறைந்து உண்டு. கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் இந்த மாதம் முழுவதுமே கல்விக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடிய எல்லா கிரகநிலைகளும் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய படிப்பில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்திற்கு எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது. உங்களுக்கு ஆசிரியர்கள் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுடைய படிப்பின் மீது உங்களுக்கு ஈர்ப்பையும் ஆர்வத்தையும் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கவனச்சிதறல்கள் நீங்கி தேர்வில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்விகள் விசேஷகல்விகள் பயில்வதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்தில் கால்நடை வளர்ப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் பிறரிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை சாதுரியமாக விழிப்புணர்வுடன் கையாளுவது சிறப்பு. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். எனவே சற்று விட்டுக் கொடுத்துச் செல்லும் தன்மையோடு நடந்து கொள்வது நல்லது. நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். வருமானங்கள் குறையலாம். பண விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிகச்சிறப்பு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் பொறுப்பு ஏற்று மற்றவர்களுக்கு பணம் வாங்கிக் கொடுப்பதை, ஜாமீன் கையெழுத்து போடுவதை, கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதை இந்த தருணத்தில் தள்ளிப் போடுவது சிறப்பு என்பதை ராகு பகவான் துல்லியமாக அறிவுறுத்துகிறார். என்றாலும் ராகு குருபகவானின் வீடான மீனத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் ராகு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படாது. என்றாலும் குடும்பத்தாருடன் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் நண்பர்களுடன் பிறமொழி இனத்தார்களுடன் பேசும்போது பொறுமையாகவும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் வார்த்தைகளை கையாளுவது நல்லது. மனக்குழப்பங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் நிதானமாக பொறுமையாக நன்கு சிந்தித்து திட்டமிட்டு மேற்கொள்வது சிறப்பு. உங்களிடம் இருக்கின்ற பணம் எங்கே செலவாயிற்று, எதற்கு செலவாயிற்று என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. குடும்ப பிரச்சினைகள் அனைத்தும் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் ஒற்றுமை குறையலாம். சிறு சிறு விஷயங்களுக்கு கூட தேவை இல்லாமல் வாக்குவாதங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாத வகையில் இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருள்கள் அல்லது பணம் திருடுபோவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவது, தேவையில்லாமல் வெளியில் செல்வது, பிறருடன் வாக்குவாதங்களை மேற்கொள்வது என அனைத்தையும் தவிர்த்துக் கொள்வது சிறப்பு.
என்றாலும் உங்களுடைய ஜென்மராசியான கும்பம் ராசி வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானின் ஆட்சி வீடாக இருப்பதால் ராகு பகவானின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட சோதனைகள் ஏற்பட்டாலும் அவற்றால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருப்பதை சனி பகவான் தடுப்பார். எனவே நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த தருணத்தில் திருமண சுபவிசேஷத்திற்காக வரனை தேடிக்கொண்டிருப்பவர்கள் வரனை பற்றி நன்கு அக்கம்பக்கத்தில் விசாரித்து அலசி ஆராய்ந்து பார்த்து ஆலோசித்து அதன் பிறகு வரனை முடிவு செய்வது சிறப்பு. ஏனெனில் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் மிகக்கடுமையான காலகட்டமான ஜென்மசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதால் தவறான வரனை நிச்சயிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஜென்மசனி முற்றிலுமாக முடிவு பெறுகிறது என்பது மட்டுமில்லாமல் sani peyarchi ஆவதற்கு 6 மாத காலகட்டத்திற்கு முன்பாகவே சனி அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் ஜென்மசனி தாக்கங்கள் தற்போதையிலிருந்து உங்களுக்கு குறைகிறது. கும்பம் ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் ராசிக்கு இரண்டாமிடத்தில் ராகுவும் ராசிக்கு நான்காமிடத்தில் குருவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். பணவரவில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருமானம் என்பது கைக்கு கிடைப்பது என்பதில் தாமதம் உண்டாகலாம். எனவே உங்களுடைய வீண்செலவுகளை குறைத்துக் கொள்வது சிறப்பு. அதிக அளவில் செலவுகளை செய்து பழக்கப்பட்ட திரைப்பட நடிகை நடிகர்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. என்றாலும் கடன் வாங்க வேண்டிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான நிதி நெருக்கடிகள் ஏற்படாது என்றாலும் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது சிறப்பு. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியமிருக்காது. பரிகாரம்: லட்சுமி தேவியாரையும் நரசிம்மரையும் வழிபாடு செய்வது சிறப்பு.